தமிழ்கலை தீபமே தங்கமே குந்தவமே அமுதமாகின்ற விண்டோ அமுதமாகின்ற இண்டோ அரசு சரஸ்வதியே அமுதமாகின்ற இண்டோ அரசு சரஸ்வதியே சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாணி சமத்துவ சங்கீத ராணி. இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதயபர என் மனம் நோக. இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதயபர என் மனம் நோக. உன்னை துதித்தேன் அம்மா. உன்னை துதித்தேன் அம்மா, என் மனம் நோக எனக்கு முன்னருள் தர, எனக்கு முன்னருள் தர இனி நீ தாமதமோ, எனக்கு முன்னருள் தர இனி நீ தாமதமோ. சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாணி சமத்துவ சங்கீத ராணி. பதனி சரி தமிழ் கலை தெய்வமே. கஜிச்சா கரிசகனி சனி ரிசனி தப சனி த சனி தப தமிழ் கலை தெய்வமே. பதனி சரி சனி சரி சனி த மம மணி த மம மகரி சரி கம ப மகரி சரி மப்ப பதனி சரி கம் கரி சரி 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 சனி சனி த மம தமிழ் கலை தெய்வமே. சா சனி தனி கம மக சரி கம சரி கரி கம சரி க ரி க மா ப ச நி சரி க க ச ச நி த ச நி நி த ப க ரி க ம த நி தமிழ் கலை தெய்வமே. தமிழ் கலை தெய்வமே பெருமை உன் தவமே அமுதமாய் என்ன இன்பம், அமுதமாய் என்ன இன்பம் அரசு சரஸ்வதியே, அமுதமாய் என்ன இன்பம் அரசு சரஸ்வதியே, சமத்துவ சங்கீத ராணி கல்யாணி. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம், நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதித்த பழம், பழமுதிர் சோலையில் உதித்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே, உன் சிங்காரமயிலான தோட்டமுண்டே. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே, உன் சிங்காரமயிலான தோட்டமுண்டே. உனக்கான மனக்கோவில் கொஞ்சம் இல்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சம் இல்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், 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 எதிரொலிக்கும். தன்னலம் கருதாத தகுதியை மிகுந்து வாழும் எண்ணமும் கொண்ட எனது அருமை தமிழகமே, அன்பும் அறமும் பண்பும் பரந்த நோக்கமும் என்றும் குன்றாது தொடுதொட்டு வாரி வாரி வழங்கிய இப்பாறையின் வழிவந்த இத்தமிழகத்தின் பெருமைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தன்னை தாலி கட்டிய கணவன் போர்க்களத்தில் எதிரிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீத்தார் என செய்தி கேட்டு தணல்வேல் மெழுகாகி வெட்டி வீழ்த்தி கையில் வேலும் வாளும் எடுத்து சூளுரைத்து வேங்கை என களம் புரிந்த வீர தாய்மார்களின் வழிவந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நான் வெள்ளையம்மாள் அன்பார்ந்த வணக்கம். 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை எண்ணற்ற நாடக கலைஞர்களுக்கு இடையே ஏதோ ஒரு சில கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நாடகமாக ஆடுகிறோம், பாடுகிறோம். நாடகம் புதுமை அல்ல, நாடகத்தில் நடிக்கும் மனிதர்கள் புதுமையான மனிதர்கள் அல்ல. நாடகம் ஆடுவோம் நாட்டு மக்களை கெடுப்பதற்காக அல்ல, நல்ல அறிவை சொல்வதற்கு. கூத்தாடுவோம் குடும்ப கௌரவத்தை குலைப்பதற்காக அல்ல, பல கொள்கைகளை சொல்வதற்கு. இதுபோல மெதிகார்த்திருந்தீர்களேயானால் இளை ஞாயிறு தோன்றும் வரை கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூரை சேர்ந்த கடப்பங்குளம் வெள்ளச்சாமி அம்பலம். சரி, வேங்கை கருப்பு அவர்களுக்கு 100 செல்வங்களை கம்பு சுத்தினதுக்காக 100 அன்பளிப்பை வாரி வழங்கியுள்ளார்கள். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடு மெல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடு மெல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு மலையை மூடுவதென்ன? வெண்ணிற மேகம் வான்தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன? மலையை மூடுவதென்ன? துகில் தானோ முகில் தானோ, துகில் தானோ முகில் தானோ, சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு. தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகள் அல்ல. ஆனந்த ஆனந்தம் சொல்ல, ஆனந்த ஆனந்தம் சொல்ல. நதியோரம் லலலலா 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 லலலலலலலலலலலா. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை எழுவதென்ன? தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை எழுவதென்ன? பனி தூங்கும் பசும் புள்ளே, பனி தூங்கும் பசும் புள்ளே, மின்னது உன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம், மின்னது உன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம். கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதல் செல்ல. ஆனந்த ஆனந்தம் சொல்ல, ஆனந்த ஆனந்தம் சொல்ல. நதியோரம் தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரன் மாமன் வந்தால் எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசி மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாடியோ தாடி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. நான் ஒரு காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள் ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். அடமுத்துனக்கு இருக்கு முத்தமுதிலிய முறையிடலாமோ, முத்துற கண்ணுல சிங்கனிய சிறையிடலாமோ, எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறேன், பொட்டு வச்சு பூமுடி கொண்டாடி இருக்கு. ஓ தூதுவளையல கரச்சு கொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை, ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் என் காது கேட்கிறது உன் பேருதான், எத்தனை உன் பேருதான். அடித்தர நினப்பேன் மேல இருந்தும் எட்டி போகலாமோ, உத்தர கண்ணுல சிந்தனைய திரையிடலாமோ, முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும், சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும். ஓ புது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. அருப்புக்கோட்டை திருப்புவனத்தை சேர்ந்த மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் பிறந்த அண்ணன்மார்கள் 7 பேருக்கும் இளையவளாக பிறந்த இளையகண்ணி வெள்ளையம்மாள் என்பது எனது பெயராகும்.
சரி. ஆ.
நான் பிறப்பதற்கு முன்பதாக எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் மிகவும் வறுமையில் வாழ்ந்து வந்தார்களாம்.
சரி.
நான் பிறந்த பிறகுதான் எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் 8 பத்திக்கும் அதிபதியாக செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆ.
இது நான் பிறந்த யோகம்தான் என்று கருதிய அண்ணன்மார்கள் 7 பேரும் என்னை ஆண்காற்று அடியாதபடி செல்ல பிள்ளையாக வளர்த்து வருகிறார்கள்.
சரி. ஆ.
அப்படி இருக்கும் தருணத்தில் நான் 5 வயது அரியா பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டிற்கு வெள்ளாடு மேய்க்கச் செல்வது வழக்கம்.
சரி. சரி.
அப்பொழுது ஒரு தருணத்தில் மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகே இருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகே இருக்கும் ஜக்கம்பட்டியை சேர்ந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி அங்கு காடை வேட்டையாட வருவது வழக்கம்.
ஆ. ஆ.
அப்பொழுது ஒரு தருணத்தில் நானும் எனது வெள்ளச்சாமியும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டோம். பார்த்த இடத்திலே மனதை பறிகொடுத்துக் கொண்டோம்.
சரி.
இரு மனதும் ஒரு மனதாகிவிட்டது.
ஆ.
இதை உறுதி செய்து கொள்வதற்காக அந்த மதுரை கடை வீதியில் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து வாழ்ந்தாலும் முன்னோடுதான் செத்தாலும் முன்னோடுதான் சத்தியம் செஞ்சுக்கிட்டோம்.
சரி. சரி.
நாங்கள் சத்தியம் செய்த நாள் முதலாக எங்க குடும்ப சூழ்நிலை காரணமா வெள்ளமலைக்காட்டிற்கு செல்வதை இருவருமே நிறுத்திட்டோம்.
ஆ.
இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனது வெள்ளச்சாமியை பார்க்க மாட்டோமா, அவரோடு ஒரே ஒரு வார்த்தையாவது பேசிவிட மாட்டோமா என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருக்கிறேன்.
சரி. ஆ. சரி.
எப்படி தெரியுமா?
ஆ.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏ பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா, ஏன் பொன்னம்மா சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. நான் என்ன சொல்ல ஆத்தேரு சிக்கவில நல்ல கையை வெளி கால நாங்க வாங்க போறோம் மால. தென் மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், ஏன் பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். மாலை மயக்கத்தில மாம வீட்டுல வேலை நாம் பார்த்தேன், மாமே ரூம்புல மாலை நாம் கொடுத்தா மாமே வாங்கல. பார்த்த பார்வையில எதுவும் தோணல, என்னோட மேனியத்தான் உள்ளூர அரவணைச்சான், சொன்னா சூறாவளி வேகத்தான். கண்ணோடு இருக்க வைப்பான் உள்ளூர சிரிக்க வைப்பான், கண்ணா சரசத்தில ராஜதான். சொக்குது நின்னு ஒன்னொன்னு போனது ஒரே கோலம், அதை எண்ணி எண்ணி பார்த்து இனிமேல சொல்ல மாட்டேன். மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், என் பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். கால நேரத்தில வைகை ஆத்துல நான் தான் நீராட யாரும் பார்க்கலாம். மஞ்சள் கிழங்கெடுத்து அரைச்சி கல்லுல எடுத்து நான் பூச என்னால் முடியல. அல்வரவ கேட்டதம்மா அள்ளிமுகம் வேர்த்ததம்மா வந்தாரு அது யாரம்மா. இந்திரனை போல வந்து சந்திரனை போல வந்து நின்னா அவன் தானம்மா. தொட்டு இழுத்து அங்கங்கே முத்திர வச்சாமா, அட ரெண்டு பேரும் சிரிச்சு அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம். மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், ஏன் பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். இப்படியெல்லாம் ஆசுவாசத்தோட இருந்தாலும் இப்பொழுது எனது வெள்ளைச்சாமியை பார்ப்பதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
சரி,
எப்படி தெரியுங்களா?
சரி,
எங்கள் ஊர் முத்தாரம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக எனது வெள்ளைச்சாமி சிலம்பாட்டம் ஆட வருவதா கேள்விப்பட்டு அவரை நான் மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
சரி, சரி,
ஆனா அவர் என்ன பார்க்கலங்க. எப்படி என்ன பார்ப்பதற்காக என் மேல ஆசை வச்சிருந்தா, பாசம் வச்சிருந்தா, என்ன மறக்காம இருந்தா என்ன தேடி அரண்மனைக்கு வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா, சரி, சரி,
அதற்கு முன்பதாக இந்த வெள்ளையம்மாள் யார், எப்பேற்பட்டவள் என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா, தெரியும்.
சொன்னாதாங்க தெரியும். அருப்புக்கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடிச்ச எனக்கு சாயத்துண்டா சாயத்துண்டு ஏழு பேரு அம்மம்மா உடன் பிறந்த அம்மா உடன் பிறந்த நான் இளைய கண்ணி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா இடையர் குல அம்மம்மா மோசமா அம்மாவ மோசமா நான் ஒருத்தி தானே அம்மா நான் பெண் பிறந்தேன் பெண் கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டி அம்மா கொண்ட போட்டி நான் கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா போற பொண்ணு வெள்ள நல்லா அம்மாவுக்கு ரவுக்கையடா அம்மா ரவுக்கையடா விதவிதமா எனக்கு அரக்கடா அரக்கடா அஞ்சு மஞ்ச அம்மம்மா அரக்கும் மஞ்ச அம்மா அரக்கும் மஞ்ச நான் மியலியா வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச ஏழு மஞ்ச அம்மம்மா இலகு மஞ்ச இலகு மஞ்ச இந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் கொத்து மஞ்ச அம்மம்மா குடகு மஞ்ச அம்மா குடகு மஞ்ச நான் கொள்ள நல்லோ வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச வரட்ட நல்லோ அம்மம்மா குளி. இப்படியெல்லாம் இந்த வெள்ளைச்சாமி மேல ஆசபாசத்தோட இருந்தாலும் எனது வெள்ளைச்சாமியை பார்ப்பதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் இல்லையா?
சரி. ஆ ஆ சரி.
இருந்தாலும் இரவு நேரம் ஆயிருச்சு, நடு சாமம் ஆயிருச்சு.
ஆ சரி.
ஆனா என் வெள்ளைச்சாமி என்னை தேடி வரவே இல்லைங்க.
ஆ சரி.
ஒருவேளை என்ன மறந்திருப்பாரோ?
மறந்துருக்க மாட்டாரு.
மறந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ஆ
ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வாசல்ல சத்தியம் செய்திருக்கோம்ல, அந்த சத்தியத்தின் நீதிக்காகவாவது எப்படி என்னை பார்ப்பதற்காக என் வெள்ளச்சாமி என்னை தேடி வருவார் என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
சரி. ஆ சரி. ஆ
அப்படி எனது வெள்ளச்சாமி வந்தா அவரை தெரியாது போல நடிக்கணும் இல்லையா?
சரி. அம்மா.
ஏன்னா அவரு என் மேல ஆசை வச்சிருக்காரா, பாசம் வச்சிருக்காரா, எந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ ஆ சரி. தெரிஞ்சுக்கணும்ல.
சின்னதா ஒரு சோதனை பண்ணி பார்த்துடலாமா?
சரி. ஆ
வெள்ளச்சாமி இது பார்த்துடலாமா? இதோ சின்னதா ஒரு சோதனை பண்ணி பார்த்துருவோம். இதோ எதிர்பார்க்கிறேன்.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக வாவா கண்மணியே. வீசும் காற்றில் பூசாயானே, உன்னை எங்கோ மனம் தேட உள்ளம் நொந்தேனே. நான் உன்னை சேரும் திருநாளும் உருவாகும், ஜென்மங்கள் ஏழும் நம் வாழ்வதை தடுத்திட முடியாது. எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. உன் காதும் புரியாது, காதல் அறியாது, தடைகள் உடைத்திடு உறவுக்கு விடை கொடுவாவாயந்தன் நிலவே வெண்ணிலவே என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. காதல் பிரிவென்றால் உள்ளம் கொதிக்கிறது, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே. தீயால் உடலெங்கும் என்னை சுடுகிறது, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறதே. உன்னோடு நானும் நிழலாக வருவேணும், ஜென்மங்கள் மனநாள் வேணும், சேர்வது யாருக்கும் தெரியாது. வாவாயந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. துளித்தாலும் தெரியாது நம் காதல் அணையாது, நம் தடைகளை உடைத்திடும் உறவுக்கு விடை கொடுவாவாயந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. வந்தாலும் உன்னோட, செத்தாலது உன்னோடு தான் சொன்னீங்க சண்டாளி.
ஆ சென்டர் யார் எங்க சொல்றீங்க?
என் வெள்ளையமாலை
உங்க வெள்ளையம்மாளா? சரி, நாங்க பார்க்கலங்க.
நீங்களாவது பார்த்தீங்களா? இந்த பக்கத்து வந்து
நான் பூக்கடை வெள்ளையம்மாளை தான் பாட்டு வந்தேன். ஆமா.
அதை யாரா கேட்டா?
சரி, பார்க்கலங்க.
என் வெள்ளையம்மாளை அந்த சண்டாளி ஊருக்கு நான் ஒயிலாட்டத்துக்கு போயிருந்தேன்.
ஆ சரி.
ஆனா நான் தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சும் கூட என்னைய வந்து பார்க்கலைன்னா இல்லையே, என்னை மறந்துட்டாளா?
ஆ பார்க்க வரல. ஆ மறந்துருக்காதுங்க.
என் மேல பாசம் இல்லையா அப்படிங்கிற
நினப்பெல்லாம் உன் மேலதான் இருக்குங்க, நினைச்சுதான் இருக்கேன். ஆனா சின்னதுல பார்த்தது உடம்பு
எதை அப்படி சொல்லி ஏதாவது விளக்கமா?
இப்ப கொஞ்சம் பெருசாகிடுச்சுல்ல, காலு கை எல்லாமே உடம்பெல்லாம்.
யோ, அப்ப நினப்பு இருக்கான், அடையாளம் தெரியல.
ஆளு அடையாளம் தெரியல, நினப்பெல்லாம் இருக்கு, தெரியல, அடையாளம் தெரியலையா. ஆமா.
நான் விட மாட்டேன்.
அப்ப எதுக்கு?